அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பிரார்த்தனையின் ஒழுங்குகள், அதாவது துவாவின் ஒழுங்குகள் சம்பந்தமாக இதற்கு முன்னால் பல காணொலிகளை தொடராக பதிவு செய்திருக்கிறோம். அந்த வரிசையில் இது பாகம் 17. இந்த காணொலியில் பிறருக்காக பிரார்த்திப்போம், அதாவது பிறருக்காக நாம் பிரார்த்திக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லக்கூடிய சில அறிவுரைகளை நாம் நினைவில் கொண்டு அதன்படி செயல்பட, அதன்படி செயலாற்ற இந்த காணொலியை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையேயான உறவையும் நெருக்கத்தையும் உயிரோட்டமாக வைத்திருப்பவற்றில் பிரார்த்தனைக்கு, இந்த துவாவுக்கு, இந்த துவா என்ற பிரார்த்தனைக்கு மிக முக்கிய பங்கு இருக்கிறது. மிக உயர்ந்த அந்தஸ்தில் இது இருக்கிறது. உதாரணமாக, அன்றைக்கு வறண்ட நிலமாக காட்சி அளிக்கப்பட்ட பாலைவன பூமியான மக்காவில் இன்றைய வளர்ச்சிக்கு இப்ராஹிம் நபியின் பிரார்த்தனையே காரணமாக அமைந்தது என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன் தனித்துவத்தை எல்லாம் விளங்கிக் கொண்டு அப்படிப்பட்ட வலிமை மிக்க பிரார்த்தனையை நாம் இறைவனிடம் முன்வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மேலதிக விவரங்கள். ஆக பிரார்த்தனை என்பது மிக வலிமை மிக்க ஒரு ஆயுதம். அந்த வலிமை மிக்க துவா என்ற இந்த ஆயுதத்தை சரியாக நாம் கடைபிடித்தால், உபயோகம் செய்தால் அதற்குரிய பலன்களை இந்த துனியாவில், இந்த உலக வாழ்க்கையில் நாம் அடைந்து கொள்ள முடியும். அதை பற்றி தான் இந்த காணொலியில் அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் எடுத்து சொல்லக்கூடிய ஆதாரத்தின் அடிப்படையில் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அன்று வெறும் வறண்ட பாலைவனமாக காட்சியளித்தது மக்கா. அங்கே எந்த ஒரு ஆளரவங்களும் இருக்கவில்லை, எந்த மனிதர்களும் இல்லை, புற்பூண்டுகள் இல்லை, விளை நிலங்கள் இல்லை.
குடிக்க தண்ணீரும் இல்லை. அப்படிப்பட்ட இடத்தில் தங்களுடைய மனைவியையும் தங்களுடைய குழந்தையையும் கொண்டு சென்று அங்கே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் அங்கே குடியமர்த்தினார்கள். பிறகு பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிரார்த்தனையின் அருளால் அவர்களுடைய அந்த துவாவின் பொருட்டால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைக்கு எதை எதையெல்லாம் நீங்கள் இங்கே இந்த மக்காவில் கண்டு கொண்டு இருக்கிறீர்களோ அதற்கு அடித்தளம் போட்டவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதுக்கு அடித்தளமாக அமைந்தது பிரார்த்தனை தான், துவா தான். அப்படிப்பட்ட அந்த துவாவை நம்முடைய உறுதியான நம்பிக்கையோடு இறைவனிடம் நாம் செய்யப்படும் போது எந்த பிரார்த்தனையும் வலிமை மிக்கதாக அமையும். இத்தகைய துவாவின் முக்கியத்துவத்தையும் அதன் சிறப்புகளையும் நாம் பலரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். என்றாலும் நமது பிரார்த்தனை இறைவனிடம் ஏற்கப்பட எத்தகைய ஒழுங்குமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதும் அதை பற்றி சரியான அறிவு தெளிவு கூட பல நேரங்களில் நமக்கு நினைவூட்டப்பட்டு வந்திருக்கிறது. இதில் அதிகம் கவனத்தில் கொள்ளாதது பிறருக்காக துவா செய்வது. இவ்வளவு அனைத்திலேயும் நாம் அதிகம் கவனம் செலுத்தாத ஒன்று நாம் பிறருக்காக துவா செய்வது சம்பந்தமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டு இருக்கிறது. பிறரை ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு உற்ற தோழன், உற்ற சகோதரன் என்று இஸ்லாம் நமக்கு அறிமுகம் செய்திருக்கிறது. ஆனாலும் அவர்களோடு பகைமை பாராட்டி அவர்களை நம்மை உற்ற சகோதரனாக ஏற்றுக்கொள்ளாமல் பலவிதமான கருத்து வேறுபாடுகளின் காரணமாக விலகியே தான் இருந்து வருகிறோம். இப்படிப்பட்ட நிலையில் அவர் நல்லா இருக்கணும், அவர் ஆரோக்கியமாக இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், சொர்க்கத்துக்கு செல்லணும் என்றெல்லாம் விரும்பி ஒருவர் அவருக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதாக இருந்தால் அது சாதாரண விஷயமா? சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல எத்தனையோ சகோதரர்கள் நன்மையை சம்பாதிக்க வேண்டும், இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த சலாம் என்ற அந்த வாக்கியத்தின் மூலமாக, அந்த முகமின் மூலமாக ஒரு 30 நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பேராசையில் தினமும் அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி வ பரக்காத் என்ற அற்புதமான வாக்கியத்தை, மிக அற்புதமான அழகிய பொருள்கள் நிறைந்த அந்த வாக்கியத்தை, துவாவை ஒவ்வொருவரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எத்தனை பேர் மதிப்பளிக்கிறோம்? அந்த சலாத்திற்கு எத்தனை பேர் மதிப்பளித்து பதிலளிக்கிறோம் என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு விட்டுவிடுகிறேன். ஆக பிறருக்காக பிரார்த்திக்க வேண்டும் என்பது இஸ்லாம் வலியுறுத்திய ஒரு முக்கியமான அம்சம். அதை நம்ம மறந்து விடக்கூடாது. அந்த கூறப்பட்டுள்ள சிறப்பு அம்சங்களை பற்றி ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதலாவதாக நல்ல பண்பு. அதாவது நமக்காக நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வதைப் போல நாம் பிறருக்காகவும் பிரார்த்தனை புரிய வேண்டும். அதை அல்லாஹ் நல்ல பண்பாக பாராட்டி திருமறையில கூறி காட்டுகிறான். மார்க்கத்திற்காக சொந்த ஊரை விட்டு ஹிஜ்ரத் எனும் புனித பயணம் மேற்கொண்டு மதினா வந்த முஜாஹிர்களுக்காக மதினாவை பூர்வீகமாக கொண்ட அன்சாரி நபி தோழர்கள் பிரார்த்தனை புரிந்துள்ளதை அல்லாஹ் தனது திருமறை குரான்ல மிகவும் சிலாகித்து கூறுகிறான். அதை பாருங்க. அவர்களுக்கு பின் வந்தோர், எங்கள் இறைவா, எங்களையும் நம்பிக்கையுடன் எங்களை முந்திவிட்ட எங்கள் சகோதரர்களையும் மன்னிப்பாயாக, எங்கள் உள்ளங்களில் நம்பிக்கை கொண்டோர் மீது வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே, நீ இரக்கமுடையவன் நிகரற்ற அன்புடையவன் என்று கூறுகின்றார்கள் என்று 59வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக பிறருக்காக துவா செய்வது அல்லாஹ்வின் பாராட்டுக்குரியது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த பண்பை மிக உயரிய பண்பாகவும் இறைவனது அருளுக்கும் நன்மைக்கும் உரித்தாக்கும் பண்பாகவும் குறிப்பிட்டு சொல்கிறார்கள். பிறருக்காக நாம் நன்மை வேண்டி துவா செய்தல், இறைவனால் பிறருக்காக நாம் நன்மையை வேண்டி துவா செய்தால் இறைவனால் நியமிக்கப்பட்ட வானவர் நமக்காக இறைவனிடம் நன்மையை வேண்டுவார் என்று நபிகளார் இதன் சிறப்பை தெளிவாக எடுத்து சொல்கிறார்கள். நாம் ஒருத்தருக்காக பிரார்த்தனை பண்ணணும்னு வைங்க, அல்லாஹ் ஒரு வானவரை நியமித்திருக்கிறான் ஒரு ஒரு பின்னாலேயும் அந்த வானவர் நமக்காக அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கிறார் என்று. இதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவர் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக பிரார்த்தித்தால் அதற்காக நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஆமீன், இறைவா இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக, அதை போன்றே உமக்கும் கிடைக்கட்டும் என்றும் அவர் கூறுவார். அந்த வானவர் அல்லாஹ்விட்ட சொல்லிட்டு நம்மகிட்டயே சொல்றாரு, இது போலவே உனக்கும் கிடைக்கட்டும். அப்போ வானவர்கள் துவா கேட்டாங்கன்னா அது அல்லாஹ் சொல்லி கொடுத்து சொல்றது, அது கிடைக்கும்னு அர்த்தம். அதில் 100% அதில் சந்தேகம் தேவையில்லை, நிச்சயமாக அது கிடைக்கும். பிறருக்காக நாம் செய்யக்கூடிய அந்த துவா வானவர் நமக்கு என்ன பண்றாரு? உனக்கும் கிடைக்கட்டும்னு நமக்கு சொல்றாரு. அப்ப நாம பிறருக்காக கேட்டது கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் அவைகள் நமக்கு கிடைக்கும் என்பதில் உறுதி. அதை தான் அல்லாஹ் ராணுவர் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இதை என் தலைவர் அபுதர்தா என்னிடம் கூறினார் என்று அபுதர்தா அவர்களின் மனைவி உம்மு தர்தா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை நீங்கள் முஸ்லீமில் 5280வது ஹதீஸில் பார்க்கலாம். மேலும் சஃப்வான் பின் அப்துல்லா பின் சஃப்வான் அவர்கள் கூறுகிறார்கள், தர்தா அவர்கள் சஃப்வான் அவர்களின் மனைவியாக இருந்தார். சஃப்வான் கூறுகிறார், நான் சாம் சிரியா நாட்டுக்கு, அதாவது சாம் என்ற சிரியா நாட்டுக்கு சென்றபோது என் மனைவியின் தந்தை அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது இல்லத்திற்கு சென்றேன். அங்கு அவரை காண முடியவில்லை. என் மனைவியின் தாய், அதாவது உம்மு தர்தா ரஹமத்துல்லாஹி அவர்களை கண்டேன். அவர் என்னிடம், இந்த ஆண்டில் நீங்கள் ஹஜ்ஜிக்கு செல்ல நாடியுள்ளீர்களா என்று கேட்டார்கள். நான் ஆமாம் போக இருக்கிறோம் என்று கூறினேன். அதற்கு அவர் சொன்னார்கள், அவ்வாறாயின் எங்கள் நலனுக்காகவும் நீங்கள் பிரார்த்தியுங்கள். நீ மக்காவுக்கு போனால், ஹஜ்ஜிக்கு போனால் அங்கே எங்களுடைய நலனுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, துவா செய்யுங்க. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லீம் இன்னொரு கண்ணுக்கு எதிரே, ஒரு முஸ்லீம் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக செய்யும் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படுகிறது. நமக்கு எதிரே, நமக்கு கண்ணுக்கு எதிரே இல்லாத பிற சகோதரருக்காக நாம் பிரார்த்தனை செய்தால் அது அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த முஸ்லீமின் தலைக்கு அருகில் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள வானவர் ஒருவர் இருக்கிறார். அந்த முஸ்லீம் தாம் சகோதரருக்காக நன்மை வேண்டி பிரார்த்திக்கும் போதெல்லாம் அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள அந்த வானவர், இறைவா இவருடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக, அதை போன்று உமக்கும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறார் என்றும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீமில் 5281வது ஹதீஸாக பார்க்கலாம். மேலும் பிறருக்காக துவா செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிறருக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் பிறருக்காக இறைவனிடம் நன்மையை வேண்டி பிரார்த்தனை புரிந்த நிகழ்வுகள் மிக அதிகமாக ஹதீஸ் நூல்களில் இடம்பெற்றிருக்கின்றன. பல நேரங்களில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவருக்காக துவா செய்திருக்கிறார்கள். முதலாவதாக தொழுகையில் தவறிழைத்தவருக்காக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவாவை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தி கொண்டிருக்கும் போது ருக்கு செய்தார்கள். நான் வரிசையில் வந்து சேர்வதற்கு முன்பே ருக்கு செய்து விட்டேன்.
இது பற்றி பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் விளக்கம் கேட்டபோது, அல்லாஹ் உன்னுடைய ஆர்வத்தை அதிகப்படுத்துவானாக, இனிமேல் இப்படி செய்யாதே என்று அவருக்கு அறிவுரை கூறினார்கள். இதை நீங்க புகாரி என்ற நூலில் 783வது ஹதீஸாக பார்க்கலாம். அபுபக்கரா என்ற நபித்தோழர் அவர்கள் தொழுகையின் வரிசையில் வந்து சேருவதற்கு முன்பே ருக்கு செய்து விடுகிறார்கள். தொழுகையின் ரக்கா தவறிவிடக் கூடாது என்பதற்காக இவ்வாறு அவர்கள் செய்கிறார்கள். நபிகள் நாயகத்திற்கு இது தெரிய வந்தபோது அவர்களுக்கு இந்த செய்தியை அவர்கள் மூலமாக தெரிய சொல்லிக் கொடுத்த போது, இது தவறு, இவ்வாறு செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்துடனே நன்மையின் மீதான அபூபக்கரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆர்வத்தை பார்த்து இது இன்னும் அதிகரிக்கட்டும் என்று அவருக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார். அவருடைய நன்மை எதிர்பார்த்தல் இருக்கு இல்லையா, அது இன்னும் அதிகமாகட்டும் அல்லாஹ் அப்படின்னு அவருக்காக அல்லாஹ்விடம் அல்லாஹ்வுடைய தூதர் பிரார்த்தனைக்கிறார்கள். ஒருவரது தவறை உணர்த்தும் போது கூட அவருக்காக துவா செய்யும் பண்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து இருக்கிறது என்பதை இந்த செய்தியின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்து விபச்சாரத்திற்கு அனுமதி கேட்டவருக்காகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருக்கிறார்கள். அதை பாருங்க. ஒரு இளைஞர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, விபச்சாரம் செய்ய எனக்கு அனுமதி தாருங்கள் என்று வந்து கேட்கிறார். எவ்வளவு துணிச்சலை பாருங்க, எவ்வளவு தைரியம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து தான் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி தரும்படி வேண்டுகிறார். உடனே அங்கு மக்கள் கூட்டம் அவரை முன்னோக்கி வந்து நிறுத்து நிறுத்து, எல்லாரும் அவரை நோக்கி ஒடியாந்து வந்து நிறுத்து நிறுத்து அப்படின்னு, என்ன கேள்வி யாரை பார்த்து கேட்குற அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபத்தோடு வந்து நிற்கிறாங்க. அவர்கள் அவரை தடுக்கிறாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை தன் அருகே நெருங்கி வா என அழைத்து, அவர் நெருங்கி வந்து தன் அருகே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகே வந்து அமர்ந்து கொண்டார். அப்போது நபி அவர்கள் சில கேள்விகளை அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க. என்னது, இப்போ கேட்டிய விபச்சாரத்துக்கு எனக்கு அனுமதித்தான்னு, இதை உன் தாய்க்கு நீ விரும்புவாயா என்று கேட்கிறார்கள். அவரோ, அல்லாஹ் என்னை தாங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன், மக்களும் தம் தாய்க்கு இதை விரும்ப மாட்டார்கள் என்றார்கள். அவரும் விரும்ப மாட்டாருங்கிறாங்க, அங்கே கூடியிருந்த மக்களும் இல்லை இது யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து, உன் மகளுக்கு இதை நீ விரும்புவாயா என்று கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அந்த மனிதர், அல்லாஹ் என்னை தாங்களுக்கு அர்ப்பணமாக்கட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன் என்றும் கூறுகிறார். அங்கே குழுமியிருந்த மக்களும் தாம் மக்களுக்கு இதை விரும்ப மாட்டார்கள் என்று எல்லாரும் ஒன்றா சொல்கிறாங்க, யாரும் அதை விரும்ப மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து கேட்குறாங்க, உன் சகோதரிக்கு இதை நீ விரும்புவாயா என்று கேட்டபோது, அல்லாஹ் என்னை தாங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அப்படி விரும்ப மாட்டேன் என்று அவரும் சொல்கிறார். அங்கே குடும்பியிருந்த மக்களும் இதை யாரும் நாங்கள் விரும்ப மாட்டோம், விரும்ப மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். பிறகு உன் தந்தையின் சகோதரிகளுக்கு இதை நீ விரும்புவாயா என்றபோது, அல்லாஹ் என்னை தாங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் அவ்வாறு விரும்ப மாட்டேன். மக்களும் அங்கே கூடியிருந்தவர்களும் சொல்கிறார்கள், அது மாதிரி யாரும் யாருக்காகவும் விரும்ப மாட்டாங்க, இது ஒரு தகாத செயல், யாரும் விரும்ப மாட்டோங்கிறத அனைவரும் ஒன்று சேர்ந்து சொல்கிறாங்க. அடுத்து மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உன் தாயின் சகோதரிகளுக்கு இதை நீ விரும்புவாயா, உன் சின்னம்மா பெரியம்மா அவருக்கு என்று கேட்கிறார்கள். உடனே அந்த மனிதர், என்னை தாங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவ்வாறு நான் விரும்ப மாட்டேன், மக்களும் அதே போலவே யாரும் விரும்ப மாட்டோம் அப்படின்னு எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சொல்கிறாங்க என்று கூறுகிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கரத்தை அவர் மீது வைத்து, இறைவா இவரது பாவத்தை மன்னிப்பாயாக. அவர் மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை வச்சு, இறைவா இவரது பாவத்தை மன்னிப்பாயாக, இவரது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, இவரது கற்பை பாதுகாப்பாயாக என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக பிரார்த்தனை துவா செய்தார்கள் என்று அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் அகமது என்ற நூலில் 22,211, 22,265 ஆகிய ஹதீஸ்களில் விளக்கமாக பார்க்கலாம்.
ஆக ஒரு நபித்தோழரின் அவைக்கு வந்து பலர் முன்னிலையிலே தனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். விபச்சார மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை அவர் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார். கேள்விக்கு பதில் சொன்னாங்களா இல்லையா எல்லாருமே? இருந்தாலும் தடை செய்யப்பட்ட விபச்சாரத்தை யாருக்கும் தெரியாமல் செய்து பாவத்தை சம்பாதித்துக் கொள்வதை விட நபிகளாரிடம், அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதரிடம் அனுமதி பெற்றுவிட்டால் அது குற்றமாகாது அல்லவா என்பது அவரது எண்ணத்தில் தோன்றிருக்கு. என்ன, இது அனுமதிக்கப்பட்டது இல்லை, ஹராம் தான். ஆனாலும் அவங்கள்ட்டயே நம்ம அனுமதி வாங்கிட்டா அது சரியாயிடும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெள்ளித்தன்மையை கொண்டவர் போல இருக்கு. அதை வந்து அப்படியே கேட்கிறார். இவ்வாறு தனக்கு மட்டும் விபச்சாரம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று அந்த நபித்தோழர் கேட்கின்ற சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ இதே அனுமதியை நீ உனது தாய்க்கும் வழங்கலாமா, உன் மகளுக்கும் வழங்கிவிடவா, உன் சகோதரிகள் பெண் பிள்ளைகள் அவர்களுக்கும் விபச்சாரம் செய்ய அனுமதி வழங்கப்படுவதை நீ விரும்புவாயா என்று கேட்டு இது தவறான சிந்தனை என்பதை அவருக்கு புரியும்படி, அவருடைய வெகுளியான அந்த சிந்தனைக்கு தெளிவாக புரியும்படி இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டு தெளிவாக உணர்த்தி விடுகிறார்கள். அத்துடன் நின்றுவிடாமல் அவருக்காகவும் அல்லாவிடத்திலே பாவ மன்னிப்பு கோரி பிரார்த்தனையும் செய்கிறார்கள். இந்த தவறான சிந்தனைக்கு உள்ளத்தில் ஏற்பட்ட கோளாறே காரணம் என்பதால் தான் அவரது உள்ளத்தின் பரிசுத்த தன்மைக்கு அல்லாவிடம் பிரார்த்தனையை துவாவை வேண்டுகிறார்கள். அவரது கற்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் துவா செய்கிறார்கள். இப்படி பல சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களுக்காக துவா செய்துள்ளார்கள். இதிலிருந்து பிறருக்கு துவா செய்யும் வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அதிகம் காணப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகளாரை பின்பற்றிய நபித்தோழர்கள் கூட இதே அடிப்படையில் தான் தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பாடம் பெற்று செய்திருக்கிறார்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுவே 20 நிமிடத்தை தாண்டி விட்டது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்பது போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் அல்லாஹ்வுடைய திருவசனத்தை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இவைகளை சரியாக புரிந்து கொண்டு தெளிவாக விளங்கி அதன்படி செயல்பட வேண்டும். மேலும் டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் பல ஆதாரங்களையும் பதிவு செய்கிறேன். நேரம் உள்ளபோது அதையும் படித்து தெளிவு பெறுங்கள். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.